ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back. இந்த வீடியோ வந்து ட்ராவல் விலாகுங்க. ஒரு 3 நாள் வந்து நம்ம கோவிலுக்கு போனோம், ஒரு ட்ரிப் மாதிரி. அதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு திருச்சி, அடுத்து மதுரை, லாஸ்ட்டாக திருச்செந்தூர் போயிட்டு வீட்டுக்கு ரிட்டன் வந்துட்டோம். இதுதான் நம்ம அங்கே வரிசையாக நம்ம என்னென்னலாம் கோவில் பார்த்தோம் அப்படின்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். மார்னிங் ஒரு 5:30 போலலாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோங்க. கிளம்பி நம்ம பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோவிலில் வந்து நம்ம இந்த மாதிரி ட்ரிப்பு போகிறோம், நாங்கள் போயிட்டு நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வரணும் பிள்ளையாரப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடைச்சிட்டு டாட்டா பை பை சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. வீட்டிலேருந்தே பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டோம். காலையில் வந்து இட்லிங்க, மதியத்துக்கு வந்து புளி சாதம், நைட்டுக்கு வந்து சப்பாத்தின்னு எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸோ வர வழியிலேயே இட்லி சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். அப்படி வர வழியிலேயே சிறுகனூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊருங்க. அங்கே வந்து கனகம்பட்டி மூட்டை சுவாமி கோவிலுக்கு நாங்கள் வந்துட்டோம். இந்த கோவில் தான் அது. ஏன்னா இங்கேருந்து பிரம்மபுரீஸ்வரர் கோவிலுக்கு போகணும். அது பார்த்தீங்கன்னா 12:30 போல் ஆயிடுச்சு. ஸோ கோவில் நட சாத்திருந்தா என்ன பண்ணுறதுன்னு அதனால நாங்கள் இங்கே வந்துட்டோம். லஞ்ச் முடிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா மீதி கோவிலுக்கெல்லாம் போய்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்த நேரம் பார்த்தீங்கன்னா பசுமாடையும் கண்ணுக்குட்டியையும் வச்சு விசேஷமாக ஏதோ பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்கங்க. இந்த சுவாமிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பழனியில் அழுக்குமுட்டை சுவாமின்னு சொல்லுவாங்கல்ல, ஜீவசமாதி அடைஞ்ச ஒரு சித்தர், அவரோட சன்னதியை தான் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ இந்த செவுரில் எழுதியிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்குற மாதிரியான மூட்டை சுவாமிகள் வந்து நம்ம கூட பேசுகிற மாதிரியான வரிகளாக வச்சுருந்தாங்க. நம்ம வந்து மன கஷ்டம், பண கஷ்டம், இப்படி ஏதோ ஒரு கஷ்டத்துக்காக தான் நம்ம கோவிலுக்கு வருவோம் இல்லையா? நிறைய பேர் வந்து கஷ்டத்துக்காக வருவோம். நிறைய அதில் கொஞ்சம் பேர் தான் நன்றி சொல்கிறதுக்காக வருவோம், நடந்ததுக்கு வந்து நன்றி சொல்கிறதுக்கு அந்த மாதிரி வருவோம். ஸோ அப்படி நம்ம வரும்போது நம்மளோட கஷ்டங்களெல்லாம் வந்து அவர் கேட்டு நம்ம கூட பேசுகிற மாதிரியான வரிகளாக இருந்தது. நீ நல்லா இருப்படா சாமி, இனிமே உனக்கு நல்லது தாண்டா நடக்க போகுது சாமி, உன்னோட கஷ்டம் எல்லாமே தீரப்போகுதுடா சாமி, நான் உன் கூட இருக்கும்போது நீ ஏன்டா கவலைப்படுறடா சாமி, அந்த மாதிரிலாம் எழுதி வச்சுருந்தாங்க. இந்த இன்னொன்று வந்து இந்த கோபூஜையெல்லாம் வந்து நம்ம பார்க்கறது ரொம்பவே விசேஷம்னு சொல்லுவாங்கங்க. ஏன்னா நம்ம பசுமாடுன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து எல்லா தேவர்களும் எல்லா சுவாமிகளும் எல்லாருமே அது எல்லாமே அவங்களுக்குள்ள அடக்கம்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க மற்ற எல்லா சாமியையும் நம்ம வந்துட்டு கும்பிட்டுறதுக்கு சமம் நம்ம ஒரு கோபூஜையை பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க. அதனால நாங்கள் அங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ரொம்ப பொறுமையாக ரொம்ப அழகாக பண்ணாங்கங்க. ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே பூஜை பண்ணாங்க. ஃபஸ்ட்டு பசுக்கும் கண்ணுக்குட்டிக்கும் பண்ணாங்க, அப்புறம் அந்த சுவாமிக்கு பண்ணாங்க. இந்த இடமே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை முடிஞ்சவொடனே கிளம்பிடலான்னு பார்த்தா அங்கேயே அன்னதானமும் போட்டாங்க. சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அன்னதானமும் கொஞ்சம் சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் போகிறீங்க, இப்படி ஒரு ட்ரிப் போகிறீங்கன்னா சிறுகனூர் அப்படின்ற ஊரில் இந்த கோவில் இருக்குங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு நிதியுதவியை கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா அதை வந்து அவங்க நிறைய பேருக்கு அங்கே அன்னதானம் போடுறாங்கங்க.
ரொம்ப வயிறார சாப்பாடு போடுறாங்க. நம்ம எவ்வளோ வேணாலும் கேட்டு வாங்கி சாப்பிடலாம். பசியோடு வரவங்களுக்கு வந்து அவங்க சாப்பாடு போடுறாங்க. அதனால் கண்டிப்பாக நிதியுதவி செய்வீங்க. என்னை பொறுத்த வரைக்குமே தானத்தில் ரொம்ப உயர்ந்த தானமாக நான் பார்க்குறது அன்னதானத்தை தான் பார்க்குறேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து அன்னதானம் எங்கெல்லாம் கண்டிப்பாக உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு உண்மையாகவே பண்ணுறாங்களோ அங்கெல்லாம் நீங்கள் வந்துட்டு காசு கொடுத்துட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பிரம்மபுரீஸ்வரர் கோவிலுக்கு வந்து நம்ம வந்துட்டு அங்கே பூஜைலாம் முடிச்சுட்டு ஒரு 3 o'clock போல் வந்துட்டோம். கோவில் பார்த்தீங்கன்னா அப்போ க்ளோஸில் இருந்தது. 4 o'clock தான் ஓப்பன் பண்ணுவோன்னு அப்படியே கோவிலுக்கு பேக் சைடில் போயிட்டு அங்கே அந்த மர நிழலில் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வந்தவங்க. அங்கே நிறைய மங்கீஸ்லாம் இருந்தாங்க. கோவிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 மணிக்கு ஓப்பன் பண்ணோன்னா உள்ளே வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா நம்மளோட தலையெழுத்தையே மாற்றக்கூடிய கோவில்னு சொல்கிறாங்க. அண்டு இது பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து சுமார் 32 கிலோமீட்டரில் இருக்குங்க. இங்கே வந்து பிரம்ம வந்து அவரோட தோஷத்தை வந்து நீக்கிக்கிறதுக்காக 12 வகையான சிவலிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணி பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி பூஜை பண்ணதா சொல்கிறாங்க. ஸோ இங்கே இந்த கோவிலுக்கு நம்ம வரும்போது நம்மளோட ஜாதகத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சோம்னா நம்ம அங்கே வந்து அந்த பிரம்மரோட பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி தராங்க. பரிகாரத்தை விட பிரார்த்தனை உயர்ந்தது இல்லையா? ஸோ அதுதான் நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்த கோவில் பார்த்தீங்கன்னா சமயபுரம்ங்க. சமயபுரம் கோவில் வந்து நான் ரொம்பவே ஆவலாக வந்தேங்க. ஏன்னா சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கும் எங்களுக்கும் ஒரு பெரிய கனெக்ட் இருக்குது. இப்போ நான் அந்த அம்மனை பற்றி சொல்லும் போதே எனக்கு மெய் சிலிர்க்குதுங்க. கோவில் வந்து 6 மணிக்கு தான் நட ஓப்பன் பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ வெயிட் பண்ணி ரொம்ப கூட்ட நெரிசலில் தான் பார்த்தோம். பட் ரொம்ப பொறுமையாக நிதானமாக அழகாக பார்த்துட்டு வந்தோங்க. கோவிலும் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. நல்ல பெயிண்டிங்லாம் பண்ணி கோலம்லாம் போட்டு நல்லா பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த மாதிரி பானகம் எல்லாருக்கும் கொடுத்தாங்க வரவங்க எல்லாருக்குமே. நான் வந்து அதில் ஒரு 2-3 கிளாஸ் வாங்கி குடிச்சிட்டேன். ஏன்னா கூட்ட நெரிசல் ரொம்ப ஒரு இதுவாயிடுச்சு. அந்த பானகம் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருந்ததுங்க. கோவிலை சுற்றி இந்த மாதிரி பெயிண்டிங் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. வார்த்தையில் விவரிக்க முடியல, அவ்வளோ ஒரு அழகு. அந்த கோபுரம் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு கலைநயமாக இருந்தது. அப்புறம் இருட்டிடுச்சுங்க. அதுக்கடுத்து நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம், திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் சுவாமியை பார்க்கறதுக்கு தான் போயிருந்தோம். அங்கே வந்து இருட்டு தான், அந்த அளவுக்கு என்னால் வீடியோ எடுக்க முடியலங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப பழமையான கோவில் மட்டும் இல்லாமல் ரொம்ப பெரிய கோவிலும் கூட. பட் இந்த இடத்துலலாம் நான் அந்த அளவுக்கு வீடியோ எடுக்கல. ஏன்னா என்னோட செல்லில் வந்து சார்ஜ் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஒரு சில வீடியோ தான் நான் எடுத்ததாக இருக்கும். சின்ன சின்ன சீன்லாம் எடுத்திருப்பேன் மித்தது. ஸோ இந்த கோவிலுக்கு நாங்கள் வரும்போது ரொம்பவே லேட் ஆயிடுச்சுங்க. 8 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் சரியாக நிறைய வீடியோலாம் என்னால் எடுக்க முடியல. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the கோவிலில் வந்து கோவிலுக்குள்ளே வீடியோ கேமரா ஃபோட்டோலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு அவங்களே மென்ஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுவும் ஒரு ரீசன் என்னால் அங்கே நிறைய வீடியோ எடுக்க முடியாமல் போனதுக்கு. பட் இங்கேயும் பெருமாளை ரொம்ப பக்கத்தில் போய் பொறுமையாக சேவிச்சுட்டு வந்துட்டோம்.
நெக்ஸ்ட் டேங்க இது. அங்கே நாங்கள் உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு போனோம். ஸோ அதனால் அங்கே பக்கத்துலேயே ஒரு ரூம் எடுத்து அங்கே ஸ்டே பண்ணிட்டோம். 2 ரூமாக எடுத்து. அங்கே வந்து ஒரு வேண்டுதல் இருக்குது. எனக்கு கிடையாது, என்னோடய சிஸ்டர் ட்வின்ஸ் அவங்களுக்கு பிறந்த டைமில் வந்து நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து இங்கே தாயுமான சுவாமிகள் இருக்காங்க. நம்ம நிறைய பேருக்கு உச்சி பிள்ளையார் கோவில் தெரியும். அங்கேயே வந்து தாயுமான சுவாமிகள் இருக்காங்க. சிவன் தான் அவங்க. அவங்கள பற்றி நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அந்த கோவிலில் தான் வேண்டுதல். 2 வாழைத்தாறு, 2 பேர் இல்லையா பசங்க, 2 வாழைத்தாரை வாங்கி அங்கே வந்து தானம் பண்ணணும். அதுதான் வேண்டுதல். ஸோ அதுக்காக கீழேயே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த தானத்துக்கான அந்த வாழைத்தாறு என்னென்ன நம்ம வேண்டுதல் வச்சுருக்கோமோ அதுக்கான எல்லாமே கீழேயே அரேஞ்ச் பண்ணி நமக்கு மேலே வரைக்கும் தூக்கிட்டு வந்து கொடுத்துட்றாங்கங்க. நம்ம காசு கொடுத்துட்டு அந்த எந்த வாழைத்தார் வேணுமோ அதில் நம்பர் எழுதிட்டு போயிட்டா போதும், அவங்க தூக்கிட்டு வந்து நமக்கு தாயுமான சுவாமிகள் கோவிலில் கொடுத்துட்றாங்க. இங்கேருந்து உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு எப்படி போகணும் அப்படின்னா, கீழேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாணிக்க விநாயகர்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவருக்கும் உச்சி பிள்ளையாருக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அதனால் அவரை நம்ம சேவிச்சுட்டு நல்லபடியாக மலை மேலே ஏறிட்டு வரணும் அப்படின்னு அவர்கிட்ட வேண்டிட்டு தான் நம்ம மலையில் ஏறணும். நம்ம ஏறும்போது மலைக்கு நத்திமமான ஒரு மத்தியமமான பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாயுமான சுவாமிகள் இருக்காங்கங்க. அவங்களோட அங்கேயும் நம்ம நல்லபடியாக அந்த வேண்டுதல்லாம் நிறைவேற்றிட்டு, யாருக்காவது ஏதாவது வேண்டுதல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிறைவேற்றிக்கணும். இந்த கோவிலோட வரலாறுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலோட வரலாறு இன்னொரு கோவிலோட வந்து தொடர்பு இருக்குங்க. இப்போ நம்ம வரப்போகிற எல்லா கோவிலுமே அப்படி தான் இருக்கும். இந்த ஸ்ரீரங்கத்துக்கும் சமயபுரத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். அதே மாதிரி இந்த தாயுமான சுவாமிகள் கோவிலுக்கும்
வெக்காளியம்மன் கோவிலுக்கும் ஒரு தொடர்பு இருக்குங்க.
அந்த மாதிரி எல்லா கோவிலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றோட ஒன்று தொடர்புடைய கோவிலாக தான் இருக்கும். இங்கே சுற்றி இருக்க எல்லா கோயிலுமே அது வந்து நீங்கள் அந்த வரலாறு, அந்த கோவிலோட கதையெல்லாம் நம்ம வந்து இப்போ எங்கே தேடினாலும் கிடைக்குது. அதில் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ அந்த மாதிரி ஸ்ரீரங்கத்துக்கும் சமயபுரத்துக்கும் ஒரு கனெக்ட் இருக்கும். ஏன்னா அந்த சமயபுரத்தில் இருக்க மாரியம்மன் வந்து ஃபஸ்ட்டு ஸ்ரீரங்கநாதர் கோவிலில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து அவங்க எப்படி போனாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்கும். அதே மாதிரி தான் தாயுமான சுவாமிகளுக்கும் ஒரு கதை, நிறைய கதை இருக்குது. அந்த வரலாறும் அங்கே பெயிண்டிங்கோட உங்களுக்கு தெளிவாக எழுதி வச்சுருக்காங்க. பொறுமையாக படித்து பாருங்கள். அதெல்லாம் நம்ம சேவிச்சுட்டு தாயாரையும் நம்ம சேவிச்சுட்டு மேலே திருப்பியும் ஏறணும்னா நம்ம உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு ரீச் ஆயிடலாங்க. ஸோ அந்த வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். குழந்தைங்கள்லாம் ரொம்பவே அழகாக ஏறிட்டாங்கங்க. நம்ம ரொம்ப காலையில் போகிறது தான் ரொம்ப நல்லது. இந்த படியிலலாம் நம்மளால் ஏற முடியாது. கல் வந்து ரொம்ப சுடும். நாங்கள் விடிகாலமே கிளம்பிட்டோம். 5 மணிக்கெல்லாம் கிளம்பி மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். அங்கே போய் 6:10 6:15க்கெலாம் சேர்ந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் போன கோவில் பார்த்தீங்கன்னா வெக்காளியம்மன் கோவிலுக்கு போனோங்க. அது வந்து அந்த கோபுரமே இல்லாமல் வானமே கூரையாக இருப்பாங்க இல்லையா அந்த அம்மா, அந்த கோவில் தான். இந்த கோவிலுக்கும் தாயுமான சுவாமிகள் கோவிலுக்கும் வரலாறு இருக்குங்க, தொடர்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், தேடி பாருங்கள், யூடியூப்பில் கூட சர்ச் பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஒரு அழகான கதை இருக்குங்க. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இவங்க ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனுங்க. அந்த அம்மனை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும்.
அவங்க முகத்துல வந்து ஒரு சாந்தம் தெரியும், கண்டிப்பா தெரியும். அவ்வளோ ஒரு நல்ல அம்மனா இருந்தாங்க. இந்த கோவிலும் ரொம்ப விசேஷம் தான். நீங்க சமயபுரத்துக்கும் இந்த அம்மனுக்கும் வந்து செவ்வரளி பூ, எலுமிச்சைப்பாலை மாலை இதெல்லாம் வாங்கிட்டு போங்க. நெக்ஸ்ட்டு நாங்க போன ரொம்பவே அழகான, ரொம்பவே பழமையான கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா, எறும்பீஸ்வரர் கோவிலுங்க. இது வந்து நாங்க நல்ல வெயில் நேரத்துல போய் மாட்டிக்கிட்டோங்க. ஏன்னா இந்த கோவிலுக்கெல்லாம் போயிட்டு போனோம். நல்ல வெயில், ரொம்ப கூட கிடையாதுங்க. ஒரு 11:30 11 o'clock போல தான் இருக்கும். அதுக்கே கல்லெல்லாம் ரொம்ப சூடு. குழந்தைங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்களே அங்கே சுத்த முடியாமல், ஏன்னா எல்லாமே பாறாங்கல் உங்களுக்கு வந்து மலையிலேயே அதை அப்படியே செஞ்சுருக்காங்க இல்லையா, ரொம்ப சூடுங்க. அதனால் இது எல்லாமே நீங்கள் இந்த மலை கோயிலுக்கெல்லாம் போகிறீங்கன்னா காலையில் ரொம்ப விடிகால நேரம் இல்லைன்னா ரொம்ப சாயங்காலம் நேரம் இப்படி தான் போக முடியும். நீங்கள் நடுவுலலாம் போனீங்கன்னா அதுவும் வெயில் காலத்தில் அங்கே பாருங்கள், அங்கங்கே நிற்கிறதுக்கு நிழல்லலாம் நின்றுட்டு நின்றுட்டு போகிறோம். கொஞ்சம் தான் நிழல் இருந்தது. இதுக்கப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெயில் தான். இந்த கோவிலில் வந்து பெயிண்டிங்கோ எதுவுமே இல்லைங்க. இதே மாதிரியே தான் இருக்குது. இந்த பாறைலாம் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவ்வளோ அழகாக இருக்குங்க. ரொம்ப அழகான கோவில்னு சொல்லலாம். அதோட சுற்று வட்டாரம்லாம் பாருங்கள். இது ஆக்சுவலாக ஒரு நந்தவனம். இந்திரன்களும் தேவர்களும் அப்புறம் முனிவர்களும் வந்து எறும்பு வடிவத்தில் வந்து சிவபெருமானை பூஜை பண்ணிட்டு போனாங்களாம். ஸோ அதுக்கு ஏதுவாக அவரும் கொஞ்சம் புற்று வடிவமாகி அவங்களுக்கு பூஜை பண்ணுறதுக்கு இசைந்து கொடுத்தாராம். ஸோ இதோட வரலாறும் பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதோட கோவிலுமே ரொம்ப அமைதியாக ரொம்ப அழகாக நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பழமையான கோவிலுங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடியான கோவில்னு சொல்கிறாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி பழமையான கோவில் நம்ம நிறைய இடங்களுக்கு வந்து நம்ம குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போவோம். இந்த மாதிரி கோவிலுங்களுக்கும் கூட்டிகிட்டு போங்க. அப்போ தானே நம்மளோட கதை, நம்மளோட வரலாறெல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஸோ இது ரொம்பவே அழகான ஒரு கோவிலுங்க. இதையும் நீங்கள் வந்து பாருங்கள். எவ்வளோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பார்க்குறது மூலியமாகவே பார்த்த பாதி பலன் கிடைக்கும் இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறேன். அண்ட் இதோட குளம் பார்த்தீங்கன்னா இதுவும் பிரம்ம தீர்த்தம் தான் சொல்கிறாங்க. இந்த குளத்துலையும் நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு குளிக்கலைனாலும் தலையில் தண்ணி தெளிச்சுக்கோங்க. ரொம்பவே நல்ல ஒரு கதை இதுக்கு பின்னாடி இருக்குது. எவ்வளோ பெரிய குளம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க இந்த இடமும். அதுக்கடுத்து நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா மதுரை கள்ளழகர் கோயிலுக்கு தாங்க போயிருந்தோம். அங்கே போயிட்டு 18ஆம் படி கருப்பு இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்கள தான் நம்ம ஃபஸ்ட்டு தரிசனம் பண்ணணும். அங்கே இருக்க கோபுரம் என்னமா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அந்த கோபுரத்தோட அழகே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து உள்ளே இருந்த சுந்தரராஜ பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வந்து மேலே வந்து பழமுதிர் சோலைக்கு போயிட்டோங்க. இந்த மலையே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சோழ மலைன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருமாள் கோவில் இருக்கும். அந்த மலைக்கு கொஞ்சம் ட்ராவல் பண்ணி அப்படியே நம்ம போனோம்னா நடு மத்திமத்தில் வந்து உங்களுக்கு பழமுதிர் சோலை இருக்கும். அதுக்கும் மேலே போனீங்கன்னா ராக்காயி கோயில் இருக்கும். அப்போ நாங்கள் போகிற டைம் வந்து ஈவினிங் ஆயிடுச்சு. அதனால் அங்கே வந்து 6 o'clock போலலாம் போகிறது கொஞ்சம் மேலே வந்து உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னாங்க.
இருந்தாலும் நாங்கள் வந்துட்டு அடுத்து மதுரை மீனாட்சி அம்மனுக்கு கோயிலுக்கு போகணுன்றதுக்காகவே நாங்கள் அங்கேருந்து வேக வேகமாக கிளம்பிட்டோம். ஸோ இங்கெல்லாம் நல்லா ஃப்ரீயாக தரிசனம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் பழமுதிர்ச்சோலைக்கு போயிட்டு அங்கேயும் அந்த நாள் என்னன்னு தெரியல, ரொம்பவே கூட்டமாக இருந்தது ஃப்ரைடே அன்னைக்கு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அப்போ நாங்கள் போன டைம் ஏதோ விசேஷமான டைம் போல் எல்லா கோவிலுமே கூட்டமாக தான் இருந்துச்சு. இந்த அழகர் கோவிலோட இது வந்து கீழே இருக்க தலங்க. எவ்வளோ அதோட சுற்று வட்டாரம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து கோவில் யானையை கூட நான் வந்துட்டு வீடியோ எடுத்திருப்பேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த கோவில் யானை, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் இது வரைக்கும் திருச்செந்தூரில் யானை பார்த்தேன். அதுக்கப்புறம் உச்சி பிள்ளையார் கோவிலில் கூட யானை பார்த்தேன். ஆமாம் பார்த்தேன். பட் இந்த கோவில் யானை வந்து நல்ல ஒரு ரொம்ப அழகாக கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அது என்னன்னே தெரியலங்க, யானையை பார்த்தாலே ஒரே நம்ம மனசுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் ஆகிடுது. அது என்னன்னு சொல்ல தெரியல, ஒரே குதூகலமாயிடுது. அதான் அப்படியே குஜால்ஸ் ஆகிட்டோம் நாங்கள் அவரை பார்த்த உடனேயே. அதான் அப்படிதான் நீங்கள் இங்கே வரவங்களும் இதே மாதிரி தான். இங்கே 18ஆம் படி கருப்பசாமியை கும்பிட்டுட்டு பெருமாளை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து உங்களுக்கு முருகன் கோவில், பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில். அது வந்து 6 படை வீடுகளில் வந்துட்டு 6வது படை வீடு அதுதான். பழமுதிர்ச்சோலை முருகன் தான் 6வது படை முருகன் கோவில். அந்த கோவிலில் இருக்க முருகன் பார்த்தீங்கன்னா சின்ன பையனாக வந்து ஆடு மேய்க்கிற பையனாக வந்து இருந்திருப்பாரு. ஔவையாரை வந்து சோதிப்பார். பாட்டி உனக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு சொல்லிட்டு கேட்டு ஔவையாருக்கு வந்துட்டு ஒரு புத்தி புகட்டுவார் இல்லையா? அந்த வரலாறு மிக்க ஒரு கோவில் தான் அது. ஸோ இங்கே கீழேயே மலை அடிவாரத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய மங்கீஸ்லாம் இருந்தாங்கங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் ஆல்ரெடியே வந்து அந்த தாயுமான சுவாமிகள் கோவிலேருந்து கொஞ்சம் பழங்களை எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இங்கே நிறைய மங்கி இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காகவே. ஸோ அங்கே எல்லாருக்குமே கொடுத்துட்டோம். நம்ம அந்த பழமுதிர்ச்சோலை முருகன் கோவிலுக்கு மேலே இப்போ ஏறுற வழி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குல்ல. நீங்கள் இந்த மாதிரி ட்ரிப் வந்து பிளான் பண்ணி வரீங்கன்னா நீங்கள் வந்து பொழுதோடவே வந்துருங்க. முருகனை பார்த்துட்டு மேலே ராக்காயி அம்மன் கோவிலுக்கும் போகிற மாதிரி வாங்க. ஏன்னா அங்கே வந்து நூபுரகங்கை தீர்த்தம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது பல நோய்களை வந்து அந்த தீர்த்தம் தீக்குதான். அந்த தீர்த்தம் வந்து நம்ம மேலே படுறதே வந்து அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து மேலேருந்து தான் நமக்கு, நம்ம மேலே போனால் தான் அந்த தீர்த்தம் நமக்கு கிடைக்கும். அன்னைக்கு வந்து நாங்கள் மேலே போகலை, ஏன்னா அது வந்து கொஞ்சம் பொழுது சாயிற நேரம் ஆயிடுச்சு. அண்ட் இன்னொன்று வந்துட்டு அதான் சொன்னேன் இல்லையா, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போகணுன்னு. அதனால நாங்கள் கிளம்பிட்டோம். அப்படி இருந்துமே அன்னைக்கு வந்து எங்களால் மீனாட்சி அம்மனை பார்க்க முடியல. அங்கே பக்கத்தில் வரைக்கும் போயிட்டோம். அங்கே ஏதோ பூஜைலாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வாங்க அந்த பக்கம் வாங்க, நீங்கள் வந்து காரை வந்து ரயில்வே ஸ்டேஷனாண்ட விட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி தான் வந்து பார்க்கணும், அந்த மாதிரிலாம் நிறைய ரீசன் சொல்லிட்டாங்க. டைமும் ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
அங்கிருந்து
திருப்பரங்குன்றம் கோயில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருச்செந்தூர் வேற போகணும். அதனால் சரி டிரைவிங்லாம் பண்ணணும், ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஓகே இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு மீனாட்சி அம்மனை பார்க்காமலே கொஞ்சம் சோகமாகவே தான் கிளம்பி போயிட்டோம். பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் போயிட்டோங்க. திருப்பரங்குன்றம் வந்து அறுபடை வீடுகளில் முதல் படை வீடு. இந்த மாதிரி கோபுரம் எடுத்திருப்பேங்க. கோபுரத்தை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. கோவிலை சுற்றி ஓரளவுக்கு இப்படி தாங்க இருந்துச்சு. சுவாமி ஊர்வலம் கூட்டிகிட்டு போகிறதுக்காக ஏதோ ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க கீழே. நாங்கள் வந்து மேலே வந்து சாமியை பார்க்குறதுக்கு மேலே ஸ்டெப் ஏறி போக ஆரம்பிச்சிட்டோம். அங்கே நல்லா பொறுமையாக நிதானமாக, ஆனால் மனசாரவும் நல்லா பொறுமையாகவும் தரிசனம் பண்ணிட்டு தான் வந்தோம். திருப்பரங்குன்றம் கோவிலோட தேருங்க. அதுவுமே ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் ஏதோ ஒரு விசேஷமான ஒரு நேரம்னு நினைக்கிறேன் நாங்கள் வந்திருந்த டைமு. ஸோ எல்லாமே அலங்காரம் பண்ணி ரெடியாக வச்சுருந்தாங்க. அண்ட் நாங்கள் சாமியை பார்த்துட்டு வரோம். எதிர்க்க வந்து அந்த திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற சுவாமியை ஊர்வலமாக கூட்டிகிட்டு போயிட்டு ரிட்டன் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதை தான் நான் காட்டினேன். அடுத்து நாங்கள் திருச்செந்தூர் வந்துட்டோங்க. அங்கே வந்து ரூம்ஸ் எதுவுமே அவைலபிள் இல்லை, எல்லாமே ரொம்ப பிஸியாக இருந்தது. கார் விட கூட இடம் இல்லை. ரொம்ப தூரத்தில் விட்டுட்டு அங்கே பக்கத்தில் ஒரு சத்திரத்தில் வந்து நாங்கள் ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 3 ஹவர்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம், அவ்வளோதான். ரெஸ்ட் எடுக்கணுன்ற டைம் அதுதான். அதுக்கப்புறமே ஒரு 4 மணிக்கெல்லாம் விடிகாலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப பயம்புறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. மொட்டை அடிக்கிறதுக்கே க்யூ வந்து மெயின் ரோடு வரைக்கும் நிற்கும் அந்த மாதிரிலாம் சொன்னதுனால நாங்கள் விடிகாலமே ஒரு 4 மணிக்கெல்லாம் கிளம்பி வந்துட்டோம். போனதே பார்த்தீங்கன்னா மிட் நைட்டில் தான் போய் சேர்ந்துருப்போம். 12:30க்கு மேலே தான் போய் சேர்ந்துருப்போம். ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லைங்க. மொட்டை அடிக்கிற இடம் வந்து ஓரளவுக்கு நிறைய பேர் இருக்காங்கங்க. இது வரைக்கும் நான் எந்த இடத்துலையுமே அவ்வளோ பேர் உட்காந்து மொட்டை அடிக்கிறத பார்த்ததே கிடையாது. அவ்வளோ பேர் மொட்டை அடிக்கிறாங்க. ஆனால் அங்கங்கே குரூப் குரூப்பாக கூட்டம் நிற்க தான் செய்யுது. பாப்பாக்கும் அவருக்கும் மொட்டை அடிச்சாச்சு. மொட்டை அடிச்சுட்டு நேராக பார்த்தீங்கன்னா நாளி தீர்த்தத்தில் நீராடுறதுக்கு வந்துட்டோங்க. கடலில் போய் நீராடிட்டு நெக்ஸ்ட் வந்து நாளி கிணறுல குளிப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. முறையாக பார்த்தா நாளி கிணறுல நீராடிட்டு அதுக்கடுத்து தான் போய் கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் திருச்செந்தூர் முருகனை போய் நம்ம பார்க்கணும். அந்த காலை வியூ பாருங்கள், கடலோட வியூ. அந்த சூரியன் மேலே எழும்பி அப்போ தான் வர ஆரம்பிக்குது. அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இது இந்த திருச்செந்தூர் கோவில்ன்றதும் எனக்கு நீண்ட நாள் கனவு தான். எப்படியோ போய் அந்த முருகனை நான் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டேன். நீண்ட நாள் கனவு வந்து நிறைவேறிடுச்சுங்க. இதோடவே நான் வந்து ஃபோட்டோ கிளிப்பும் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் என்னோட சேனல். Thanks for வாட்சிங்.